வணக்கம் VR media நேயர்களே, தொடர்ந்து உண்மைகளை மக்கள் பார்வைக்கு வைக்கிறதுக்காக நம்ம மீடியா இயங்கிட்டு வருது. அந்த வகையில மழை காலங்கள்ல மக்களுக்கு ஏற்படுற ஒரு சில பிரச்சனைகளை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவோட நாங்க வந்திருக்கிறோம். மீண்டும் விக்னேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு விக்னேஷ் அவர்களே.
வணக்கம் பிரதர்.
சோ மழை காலத்துல மக்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. உங்க கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அது என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் மக்களுக்கு ஏற்படுதுன்றதை தெளிவா கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ மழை காலத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக கொசு கடியால் வர மலேரியா, டெங்கு அந்த மாதிரி காய்ச்சல் தான் இப்போ அதிகமாக இருக்குது.
ம். ஓகே.
இப்போ நம்ம கிராமம்னு இல்லை, எங்கே போனாலும் இப்போ அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா இப்போ மழையால் பார்த்தீங்கன்னா இந்த மழை தண்ணி வந்து நிறைய தேங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒரு பள்ளத்தில், ஒரு டயரில், நம்ம ஃப்ரிட்ஜு பின்னாடி அந்த மாதிரி ஒரு நல்ல தண்ணியில் தான் வந்து உங்களுக்கு வந்து லாவா உருவாகும், கொசு உருவாகும், லாவான்னு சொல்லுவாங்க. அந்த முட்டை உருவாகிறதுனால அதால தான் இப்போ தண்ணி பிரச்சனை சொல்றதுனால அது மூலியமா கொசு உற்பத்தி ஆகி நம்ம மக்கள் வந்து மெத்தனை போக்கா இது அது எதுவுமே தூக்கி போடாம அப்படி சேர்த்து வச்சுக்கிற பொருள், மேலே மாடி, டேங்க்கு அதெல்லாம் கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்கன்னா இதெல்லாம் உருவாகிறத தடுக்கலாம்.
ஓகே. கிராமத்துல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்காது? மழை காலத்துல தண்ணி வீட்டுக்குள்ள வர்றது, அப்படி இல்லைன்னா நம்ம பல விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏரிகள்ல குளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கழிவு நீர் கலக்கிறது. சோ இதனால ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா? மக்கள் இந்த மாதிரி ஏதாவது துயரங்களை சந்திக்கிறாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா என்ன விஷயம்னா இப்ப மழை காலத்துல ஃபுல்லா வந்து ஏரியில வந்து கழிவுநீர் கலந்ததுனால மழை தண்ணி ரொம்ப இருந்ததுக்கு அப்புறம் அந்த மழை தண்ணியோட அந்த கழிவுநீர் கலந்து இப்போ சப்போஸ் ஏரி அந்த மூலியமா தண்ணி வெளியே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வீட்டு உள்ள போகுதுன்னா அந்த கழிவுநீரோட சேர்ந்து தான் வீட்டுக்குள்ள போகும்.
ம். ம்.
இதனால நோய் தொற்றுலாம் அதிகமா உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இது தொடர்பா நீங்க கிராம பஞ்சாயத்துக்கோ இல்ல சுத்தி இருக்கிற முக்கியமான அரசியல் ரீதியான ஆட்கள் இல்ல கவர்மெண்ட் போஸ்டிங்ல இருக்கவங்களுக்குலாம் நீங்க அணுகி இருக்கிறீங்களா? இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தா நல்லா இருக்கும் நீங்க ஏதாவது ரெக்வஸ்ட் வச்சிருக்கீங்களா?
நான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மழைக்காலம் வந்தால் நாங்கள் வந்து ஏதாச்சும் கேட்போம், இந்த மாதிரி கொசு மருந்து அடிங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு எங்கள் பஞ்சாயத்துலேயும் கேட்போம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேயும் நாங்கள் கேட்போம், ரெண்டு பேரும் சுகாதார டிபார்ட்மெண்ட் அவங்க ரெண்டு பேருக்கையும் கேட்போம்.
சரி.
இந்த வாட்டி நாங்கள் கேட்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொசு மருந்து அடிக்கிறது நான் வந்து கேட்டிருந்தேன். எங்கள் சுகாதார நிலையம் ஒன்று இருக்குது, அவங்க கிட்ட கேட்டிருந்தேன், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் இன்னும் பண்ணலை.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம ப்ளீச்சிங் பவுடர் வந்து ஏரியாவை சுற்றி கொஞ்சம் போடுங்க, எங்கெல்லாம் தண்ணி தேங்குதோ அங்கே போடுங்கன்னு சொல்லி நம்ம வந்து கேட்டிருக்கோம்.
ம்.
அவங்க ரிக்வஸ்ட்டாக கேட்டிருக்கேன், பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
ம். சரி. இப்போ நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மளே ஒரு முயற்சி செய்து பார்த்தோம். இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த போன் நம்பர் கொடுத்துருந்தாங்க, அது எடுக்கல அப்படின்னு அதுல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது மக்கள். ஸோ அதை பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க சொன்ன இந்த பஞ்சாயத்துக்கு சொல்லிட்டு அது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டில் சொல்லுவோம், வேலை கொஞ்சம் வீக்காக நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ஆமா. ஆமா.
ஃபோன் பண்ணுறதுக்கு 3 நம்பருக்கு இருந்தது.
ம்.
ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் திருவள்ளூர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் போட்டாலே வரும்.
சரி.
அதில் டைரக்டர், ஜாயின்ட் டைரக்டர், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு 3 நம்பர் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, லேண்ட்லைன் நம்பர்.
ம்.
அந்த 3 நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா 3 நம்பரும் தற்போது உபயோகத்தில் இல்லை, உபயோகத்தில் இல்லைன்னு வருது,
ஓகே. அதாவது அரசாங்கம் அபிஷியலா வெப்சைட்ல போட்டிருக்கிற நம்பரே வந்து உபயோகத்துல இல்லைன்னு.
உபயோகத்தில் இல்லைன்னு வருது.
ஸோ
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் போட்டு பாருங்க.
ஆமா, நான் அந்த நம்பர்ஸும் காட்டுறேன், அதே மாதிரி வெப்சைட்டும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எடிட்ல சொல்ல சொல்லி.
ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் அரசாங்கத்தோட உதவியை மக்கள் எதிர்பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திரு விக்னேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு வெப்சைட்ல இருந்து நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா not reachable இருக்கணும் போது மக்கள் அவசரத்துக்கு யார் தொடர்பு கொள்வாங்க அப்படின்றதுல பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதுதான் வந்து இங்க நாங்க கேள்வியா எழுப்பணும்னு சொல்லி முக்கியமா நினைக்கிறது. வேற என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? இல்ல வேற முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தா மக்களுக்கு சொல்லுங்க விக்னேஷ் அவர்கள்.
வேற என்ன முக்கியமான விஷயம், அதாவது இந்த மழைக்காலத்துல பண்ண வேண்டியவை என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
ஒரு பட்டியல் மாதிரி அதையும் மக்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா.
ஆமாம், மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா டேங்க் தண்ணியில் வந்து செக் பண்ணுங்க. ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுங்க டேங்க்கை.
புரியுது.
அதே மாதிரி வீட்டை சுற்றி இருக்கிற தேங்காய் பட்டை அந்த மாதிரிலாம் இருக்கும், ஓடு, அதுக்கப்புறம் டயர் இருக்கும், டயரில் தண்ணி இருக்கான்னு பாருங்க. தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்து மழை தண்ணி பேஞ்சு உள்ளே இருக்கும், அதில் தான் அந்த லாவா உருவாகும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரிலாம் வந்து தவிருங்க. தேவையில்லாத பொருளை ஃபஸ்ட்டு அங்கேருந்து எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜு பின்னாடி செக் பண்ணி பாருங்க, அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி எங்கேயும் தேங்கக்கூடிய மாதிரி இருக்க நிலைகள் எல்லாத்தையுமே தவிர்க்கணும். எங்கேயுமே வந்து தண்ணி குறிப்பிட்ட அளவு சின்னதாவோ இல்ல பெருசாவோ தேங்காம பாத்துக்கிட்டா இந்த பிரச்சனைகள் குறையும் அப்படின்றதுதான் அதோடைய சமம்.
இந்த பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்கும்.
முக்கியமான விஷயமா நான் இங்க பாக்குறது என்னன்னா உதவிகள் தான். இப்போ அரசாங்க அதிகாரிகள் சைட்ல இந்த மாதிரி ஒரு சில மெத்தனங்கள் இருக்குது. நீங்க அரசியல் ரீதியா இருக்கிற தலைவர்களையோ இல்ல கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் இல்ல பவர்ல இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, தலைவர் இந்த மாதிரி பொறுப்புல இருக்கக்கூடியவங்க யாரையாவது அணுகுனீங்களா? அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் வச்சீங்களா?
இப்போ நம்ம அரசியல் ரீதியாக போக முடியாது. ஏன்னா இங்கே வந்து எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, தலைவருக்கும் சரி கவுன்சிலருக்கும் வந்து இப்போ வந்து ஊராட்சி செயலர் அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால அவங்க கையில தான் நம்ம போய் கேட்க முடியும். ஏன்னா அவங்க பதவி காலம் முடிஞ்சிச்சு, அதனால அவங்க கையில போய் கேட்க முடியாது.
முழுமையா புரியுது. ஸோ முழுமையா வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அரசாங்க அதிகாரிகள் கட்டுப்பாட்டுல தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு போகக்கூடிய ஒரு இடமா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் மட்டும்தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஏதோ ஒரு பிரச்சனைனா யாரு எப்படி அணுக முடியும் அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இதை தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இளைஞர்கள் சேர்ந்து இருக்கிறீங்க, நீங்க ஏதாவது முன்னெடுப்புகள் எடுத்தீங்களா? ஊர் மக்கள் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறப்ப அதையும் சொல்லுங்க.
இப்போ அதுதான் நான் சொல்லியிருந்தேன்ல, ஊர் பொதுமக்கள் தான் வந்து நம்ம கிட்ட சொன்னது, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணி கொஞ்சம் கொசு மருந்து அடிக்க சொல்லுங்க.
ம் புரியுது.
ஏன்னா அவங்களுக்கு எந்த நம்பர்னு தெரியாது. இப்போ நம்ம ஒரு சமூக செயற்பாட்டாளர் இருந்தனால நம்ம கிட்ட அணுகுறாங்க.
அந்த ரெக்வஸ்டே வந்து மக்கள் கிட்ட இருந்தா.
இந்த மாதிரி மக்கள் கிட்ட தான் வருது. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஜுரம், எங்கள் 3 பசங்க இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து உடம்பு முடியல, கொஞ்சம் கொசு அதிகமாக இருக்குது, கொசு மருந்து அடிக்க சொல்லி கொஞ்சம் பஞ்சாயத்தில் சொல்லு, நீ சொன்னால் கேட்பாங்க, பண்ணு, ஏன்னா உனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க நம்ம கையில கேட்கறதுனால நம்ம அந்த ஸ்டெப்பே பண்ணுறோம்.
புரியுது. புரியுது.
அது
சோ மக்களுடைய குரல் எங்கேயுமே ஒலிக்க முடியலன்றதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு.
ஆமாம், அவங்க வந்து எப்படி பண்ணணும், யார் அணுகணும்னு தெரியல. நம்மளுக்கு தெரியுன்றதுனால நம்ம கையில வந்து கேட்குறாங்க. நம்மளும் அவங்க கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும், முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கும்.
முயற்சி பண்றீங்க.
மக்கள் இதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கேட்டகரி ஆஃப் விஷயங்கள் இருக்குது. அதையும் விக்னேஷ் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சொல்லுங்க விக்னேஷ் அவர்கள்.
இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடாததுன்னு இருக்குது, ஓகேங்களா?
புரியுது.
அது என்ன விஷயம்னா, இப்போ மழை அதிகமாக பெய்யுதுன்னு வச்சுங்களேன், நைட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வெளியில் போகிறத தவிர்க்கணும். அதிகமாக மழை காலம், இதுக்கப்புறம் ஃபுல்லாக மழை காலம் தான். மழை காலத்தில் நீங்கள் வெளியே போகிறத அதிகமாக தவிர்க்கணும். ஒரு மின் ஒயர் வந்து கீழே விழுந்திருந்தாலும் நீங்கள் கிட்ட போகாத அளவுக்கு மின் வாரிய ஊழியர்களை தொடர்பு கொண்டு அவங்கள அணுகுனீங்கன்னா அவங்க வந்து 24/7 எப்பவுமே வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து அந்த என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது துணி போடுறீங்களே, துணியெல்லாம் காய போடுறீங்களே, அது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரு அந்த பக்கம் போகாத அளவுக்கு காய போட நீங்கள் பார்க்கணும். வீட்டுக்குள்ளே நிறைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம்லாம் இருக்கும். நீங்கள் அந்த துணி ஈரமாக காய போடும் போது உங்களுக்கு ஷாக் அடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
புரியுது. ஸோ பொதுவாக இந்த மாதிரி இருக்க ஒரு சில விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது.
ஆமாம், தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ நம்ம வந்து சொல்றோம் மழை காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது சொல்லி, வெளியே மட்டும் இல்லை நம்ம வீட்டுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கேர்ஃபுல்லாக அணுகுனீங்க அப்படிங்கும்போது எந்த விதமான பாதிப்பும் நம்மளுக்கு ஏற்படாது. அதுவும் ஒரு அவேர்னஸா இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த விஷயங்களையும் நாங்கள் பேசுறோம்.
இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி ரொம்ப தேங்குச்சுன்னா பாம்பு விஷப்பூச்சிகள்லாம் வந்து வீட்டருகு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பாம்பு விஷப்பூச்சி அந்த மாதிரி உங்களால் ஹேண்டில் பண்ண முடியலன்னா தீயணைப்புத்துறை இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்க வந்து அந்த பாம்பு பிடிச்சி வேற எங்கேயாச்சும் எடுத்துட்டு போயிட்டு அந்த பகுதியில் விட்டுருவாங்க.
நம்ம வீடியோல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தோம். இந்த மாதிரி திருவள்ளூர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது கால் பண்ணா வந்து ஃபோன் போக மாட்டேங்குது, கனெக்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அதையும் மக்கள் பார்வைக்கு நம்ம நேராக இப்போ பண்ணி காமிச்சிருவோம். ஸோ நான் சைட்ல ஸ்க்ரீன்ல வந்து கொடுக்குறேன். திருவள்ளூர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து நம்பர் எடுத்து நம்ம இப்போ கால் பண்ணி பார்ப்போம். ஸோ ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா 3 நம்பர் கொடுக்குறாங்க. ஜாயிண்ட் டைரக்டரோட நம்பர் ஒன்று, டெபுட்டி டைரக்டரோட நம்பர் ஒன்று, அதே மாதிரி இன்னொரு டெபுட்டி டைரக்டர் பூந்தமல்லிக்கு தனியா இருக்காங்க. அதாவது திருவள்ளூர் அதுக்கப்புறம் பூந்தமல்லிக்கு. ஸோ 3 நம்பருமே நம்ம முயற்சி செய்து பார்ப்போம். முதல்ல ஜாயிண்ட் டைரக்டர் அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பார்ப்போம். திரு விக்னேஷ் அவர்கள் நம்பர் சொல்ல நீங்க டயல் பண்ணி பாருங்க.
சொல்லுங்க
ஜாயிண்ட் டைரக்டர் திருவள்ளூர் கால் பண்ணி பாருங்க.
Does not exist. Please check the number you have dialed.
So
यह नंबर मौजूद नहीं है, कृपया डायल किए।
கட் பண்ணிடுங்க. ஜாயிண்ட் டைரக்டர் அந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நாட் இதுன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அந்த நம்பர் வந்து ஆக்டிவாவே இல்லை. ரெண்டாவது வந்து டெபுட்டி டைரக்டர் திருவள்ளூர் அந்த நம்பர் நான் சொல்றேன். திரு விக்னேஷ் அவர்களே டயல் பண்ணுங்க, கனெக்ட் பண்ணுங்க.
சொல்லுங்க பிரதர், கால் பண்ணட்டுமா?
டைரக்டா இந்த லைன் வந்து கனெக்டே ஆகல. ஸோ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா not existing, அப்படியே வந்து கட் ஆயிடுச்சு. மூணாவதா வந்து deputy director health Poonamallee. So அதோடைய நம்பர் சொல்றேன், டயல் பண்ணுங்க விக்னேஷ் அவர்களே.
சொல்லுங்க brother.
In this room are busy. Please dial after some time. All the lines In this room are busy. Please dial after some time.
So cut பண்ணிடுறேன்.
All the lines in this
இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டயல் பண்ணி பார்த்தோம், ஆல் லைன்ஸ் வந்து கனெக்டட் பிஸியா இருக்குன்ற மாதிரி வருது. பட் எப்ப கால் பண்ணாலும் இதே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் விக்னேஷ் அவர்கள் பதிவு பண்றாங்க. ஸோ இந்த நம்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா வெப்சைட்ல கொடுத்த நம்பர், நான் அதையும் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருக்கேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.